நிறைந்திருந்த போதும் இருவேர்களுக்கும் ஏந்தும் குழந்தை ஒன்று கிடையாது.
அடேப்பா, குழந்தை ஒன்று இல்லை.
அதாவது 16 செல்வம் இருந்தாலும் அந்த 16 செல்வத்திலேயும் வாய் திறந்து நாமளே அம்மா அப்பா வந்து அழைக்கக்கூடிய ஒரே செல்வம் அந்த பிள்ளை செல்வம் தான்.
என்ன அம்மா, அதுதான் பிள்ளை செல்வம்.
மண்ணு மனை இருந்தா அந்த மண்ணு வந்து நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிடுமா ஐயா?
கூப்பிடாது கூப்பிடாது.
பிறகு நிறைய பணம் கட்டுக்கட்டா இருந்தாலும் பணம் நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
லட்சக்கணக்கில் வச்சிருந்தாலும் ஒருபோதும் கூப்பிடாது.
கழுத்துல போட்டிருக்கமே தங்க ஆபரணம்,
ஆமா, 50 பவுன் கழுத்துல அள்ளி போட்டாலும்
அந்த 50 பவுன் வந்து நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
கூப்பிடாது கூப்பிடாது.
அன்புக்கு ஈடு எதுவுமே கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது.
அப்போ நாமளே அன்போடு ஆசையோடு அம்மா அப்பா வந்து அழைக்கணுமானா செல்வத்திலே சிறந்த செல்வமே பிள்ளை செல்வந்தான்.
அப்படின்னா ஓ, பிள்ளை செல்வம் தான். 35 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நான் கல்யாணம் முடிச்சு தாலி கட்டினோடனே எங்க பாட்டி காலில் போய் விழுந்தேன், ஆசீர்வாதம் வாங்க.
ஆ என்னாச்சு? அவன் ஆசீர்வாதம் வாங்க. சரி, என்னன்னா ஏன் சரி,
எங்க பாட்டி சொன்னா, பேராண்டி நீ 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா.
நீர் என்ன செய்யுது?
நான் விவரம் தெரியாம 16 பிள்ளைய பெற்று இப்போ வளர்க்க முடியாம கட்டி கொடுக்க முடியாம சீரழிஞ்சிட்டாங்க.
ஆ சரிதான். உங்க ஆட்சி சொன்ன வார்த்தையில வந்து வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கோ?
ஆமா.
நான் 16 பிள்ளைய தான் பார்க்க சொன்னான்னு 16 பிள்ளைய பெற்று இப்போ சட்டையும் இல்லாம டவுசரும் இல்லாம சேலையும் இல்லாம பாவாடையும் இல்லாம பிள்ளைய அலையுது.
ஆ சரிதான். ஆ அவ 16 செல்வத்தை பெற்று வாழுன்னு சொன்ன.
ஆ சரி.
அதாவது அன்பு, வீரம், கல்வி,
ஆ வீரம், கல்வி,
தனம், தானியம், வீடு, நன்மக்கள், செல்வங்கள், இப்பேற்பட்ட 16 செல்வங்கள்.
ஆமா,
அந்த 16 வகை செல்வத்துல வாய் திறந்து பேசக்கூடிய செல்வம் தான் பிள்ளை செல்வம்.
அதாவது தாத்தா 16 செல்வத்திலையும் ஒரு செல்வம் தான் பிள்ளை செல்வம்.
அதேதான். ஆ
ஆமா
நீ பெத்ததே 16 பெத்து.
ஆமா, பாட்டி சொல்லிட்டாள் அப்படின்ட்டு விடக்கூடாது அப்படின்னு 16 பிள்ளைய பத்தி இப்ப சீரழிஞ்சிட்டாங்க.
ஆ பதம் குலைச்சிட்டு கிடைச்சிரு.
அப்போ எல்லா செல்வங்களும் நிறைந்திருந்தும் இருவேர்களுக்கும் ஏந்தும் குழந்தை ஒன்று கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
ஏந்தும் குழந்தை இல்லாத அந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் 12 வருடமாக குழந்தை இல்லை என்று அந்த நாகக்கன்னி பெண்கொடியார் எங்கனவாராஜ மன்னா ராஜமன், எங்கனவாராஜ மன்னா,
என்ன செய்கின்றார்? ஆமையா, என்ன செய்கின்றாள்? மன்னா ராஜ மன்னா, மன்னா ராஜ மன்னா,
எனக்கு வாய்த்த பிராணநாதா, எனக்கு 30 வயது மாச்சு,
நாதா பிராணநாதா, மாற்றி வயதும் மாற்றி
குடிதறிக்க பிள்ளை இல்லை, மன்னா 40 வயது மாச்சு, நாடாள பிள்ளை இல்லை,
இல்ல பிள்ளை இல்லை, மாற்றி வயதும் மாற்றி இல்ல பிள்ளை இல்லை,
50 வயது மாச்சு,
வயதும் மாற்று ஆச்சு
என் வயது மாச்சு, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
பெண்ணும் இல்லை, இல்ல பெண்ணும் இல்லை.
50 வயதுமாச்சு வயதுமாச்சு வயதுமாச்சு, ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல, ஆமையா ஆணும் இல்ல பெண்ணும் இல்லை. ஏ ஏ
மன்னா பிள்ளை இல்ல வாசலே பிச்சை கூட
வாசலுக்கு வாங்க மாட்டா,
மகளை இல்ல வாசல் மாநிலத்தார் வரவே குழந்தை இல்ல
வாசலுக்கு வரவே மாட்டா, வாசலுக்கு
வாசலுக்கு
குழந்தை இல்ல வாசலுக்கு. ஏ
நம்ம குடும்பத்தாரும் வரவே வரவே மாட்டார்.
வரவே மாட்டா, ஏ மாட்டாரே.
குழந்தை இல்லாத வாசலுக்கு
வாசலுக்கு
குடும்பத்தாரோ வரவே மாட்டார், வரவே மாட்டார்.
மன்னவன் பிள்ளை இல்ல வாசலில் ஏழும் பிச்சை கூட வாங்க மாட்.
வாசலுக்கு மாட்டா,
நான் வட்டிலில் சாதம் போ அத வாரி உன்ன பிள்ளை இல்லை.
போட்டா இல்லை
நான் இலையடில சாதம் போ அதை எடுத்து உன்ன மதலை இல்லை.
போட்டால் இல்லை
கும்பாவிலை சாதம் போ மன்னவா கூடி உன்ன குழந்தை இல்லை.
போட்டா இல்லை.
30 வயதாச்சு முடிதறிக்க ஒரு குழந்தை இல்லை.
எமன்னவா
40 வயதாச்சு இந்த நாட்டையாள ஒரு பிள்ளை இல்லையே மன்னா.
எமன்னவா.
50 வயதாகிவிட்டது, இன்னமும் ஓர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
ஆமையா, இல்லையா,
பிள்ளை இல்லாத வாசலுக்கு பெரியோர் வருவாரா, பிச்சை வாங்குவாரா?
வாங்க மாட்டார்கள்.
மதலை இல்லாத வாசலுக்கு மாநிலத்து மக்கள் கூட வரமாட்டார்களே மன்னவா
ஆமா
அப்படின்னு நாகக்கண்ணி நாகராஜனிடத்திலே தன் கவலையை சொல்கிறார்.
சொல்லுகின்றாள்.
பிள்ளை இல்லைன்னா பெண்ணா பிறந்தா அழைத்தானே செய்வா.
ஆமா
கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமோ டக்குன்னு 2 வருஷமோ, 2 வருஷத்துக்குள்ள ஒரு ஆணோ பெண்ணோ பெற்று எடுத்துக்கிடணும்.
சரி, அதானே கேட்டேன்.
ஆணோ பொண்ணோ பெற்று எடுக்கலன்னா கட்டிய மனைவி கண்ணீரை வடிப்பா, குழந்தை இல்லை பிள்ளை இல்லை அப்படின்னு.
என்ன சொல்லுவாங்க? வடிப்பல்ல. ஆமையா.
அது மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் தப்பா பேசுவான்.
ஆ, ஒரு மாதிரி பேசுவான்.
ஆமா, அதனால கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமோ 2 வருஷமோ டக்குன்னு ஒரு ஆணோ பெண்ணோ பெற்று எடுத்துக்கிடணும்.
ஆ சரி. ஆமை.
அதாவது ஒரு பெண்ணுக்கு பெருமை என்னவாக இருக்குமா?
ஆ, என்ன?
தாய்மை அடைந்தாதான் பெண்ணுக்கு பெருமை அம்மியா.
பெருமை பெருமை. ஆமா, தாழ்மை இடம்.
அந்த தாய்மையிலே அவ்வளவு பெருமை இருக்கு.
அதே தானே கேட்டேன்.
வரவு
ஆ,
சரிதானே?
அந்த பயம்.
அதாவது குழந்தையை பெற்றெடுத்தால்தான் அந்த பெண்ணுக்கு அவளுக்கு ஒரு மதிப்பு.
மதிப்பு
ஆ, இல்லைன்னு சொன்னா மாமியா பேசுவா.
அதனால
எப்படி?
ஆமா, வந்தா நடைய நடைய அஞ்சு என்னாச்சு?
அதானே. நீ காலை வச்சியோ
அதை வச்ச நேரத்துல
இந்த பையனுக்கு எத்தனை பொண்ணு பார்த்தோம்? முக்கூடல்ல 3 பொண்ணு பார்த்தோம், தென்காசியில 4 பொண்ணு பார்த்தோம்.
இருக்கும். சரிதான்
ஒவ்வொரு பொண்ணுக்கும் 50 பவுன் போடுறோம்னா,
சரிதான்
ஆமா 5 லட்ச ரூபா ரொக்கம் தரோம்னு சொன்னான்.
சரிதானே.
இந்த பையன் வேண்டாம்னுட்டு இவளை கட்டிட்டு வந்துட்டான்.
சரி வந்துட்டான்.
சரி கட்டிட்டு வந்தானே,
அவன் சொல்லியிருப்பான், நீ பொண்ணு பார்க்கதா இருந்தா கல்யாணம் நான் முடிக்கல, நீங்களே பொண்ணு பார்த்து நீங்களே கல்யாணம் பண்ணிக்கங்க, நான் எந்த பொண்ணை விரும்புதனோ அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படிம்பான்.
சரி அதானே கேட்டேன் அப்படின்னு சொல்லுவான்.
நான் விரும்புன பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி வைக்கலேன்னு வையி, நான் இப்பமே நாண்டுக்கு நின்றுவேன் அப்படிம்பான்.
சரி ஏடா அங்கரு ஊரு உலகமெல்லாம் செஞ்சு ஓட்டுக்கண்டா மொய்யி, உன் கல்யாணத்தெல்லாம் வசூல் பண்ணணும்னு வச்சிருக்கேன், நீ கூட்டிட்டு வந்துருதுங்க.
என்ன மொய் செஞ்சு போட்டிருக்கியோ பூரா அப்படி தான் பிரிக்கணும். அதான குருகிட்ட பிள்ளை
உன் கல்யாணத்தை வச்சு தான் செஞ்ச மொய்ய பூரா வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
வாங்கணும். நீ மட்டும் கல்யாணம் முடிக்காம எவ்வளையாவது கூட்டிட்டு வந்துட்டு வச்சுக்கோ, நான் செஞ்சு போட்ட மொய் பூரா ரொம்ப போயிரும்.
ஆனா
அப்படின்னா பிள்ளை இல்லைன்னா மாமியா இப்படி பல விதமா பேசுவா பாத்துக்கோ.
ஆமா,
நாமெல்லாம் கல்யாண வீட்டுக்கு போவேன்.
அதைத்தான் இந்த நாகக்கன்னி பெங்குடியாளாகப்பட்டவள் நாகராஜனை அழைத்து, ஏ மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னவா, பிள்ளை இல்லாத கவலைகளை நாமளே தீர்க்கணுமானா தீராத விலைக்கு தெய்வமே திக்கண்டு சொல்லுவார்கள்.
என்னய்யா என்ன சொல்கிறாள்? எமன்னவார் வேண்டுமானால் சொல்லுவார்கள்.
அதனால் சிவபெருமானை எண்ணி 12 வருடகால் 12 வருடகால் பாரத்தமும் இருக்கவே, ஈராறு வருடகால் ஈராறு நாம இருந்து தவாழவே,
ஆமா காலோ வருட காலோ வேணும் காலோ வருட காலோ அவன் செல்க வேணும்
ஏழாறு வருட காலம் ஏழாறு நாம
ஈராறு வருடகாலம்
இருந்து தவம் செய்ய வேண்டும்.
இருந்துதான். ஏ
என்று நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாகக்கண்ணே தவச்சாலை அலங்கரி
ஆமா ஆமாம்மா,
அரித்து
சாந்து கொண்டு தரைமலை சந்தனத்தால் கோலம் போல் மாவால தரைமலை மஞ்சளால் கோலம் போல் பாலு கொண்டு தரைமலை பாலு கொண்டு அங்கே பன்னீராலே
வழியே போட்டார் மொழியே போட்டார் மொழியே தரமொழியே கோலம் போட்டார்.
பாலு கொண்டு தலைமொழிக்கு பாலு கொண்டு அழகா பன்னீர் அழ கோலம் போட்டாரு.
அங்கே பன்னீராலை கோலம் போட்டான். அங்கே கோலமிட்ட இடம் அது குருத்து வாழை இலை விரித்து விநாயகனை பிடித்து வை நிறநாளி நிறமரன் தெச்சனையும் தேங்காய் தீபங்களை ஏற்றி வை ஆழ குளியவே ஆயிரம் மூலங்கம்பம் தான் கம்பத்துக்கு மேலையல் தவ பொருளை எடுத்து வை கோழி முட்டை ஒன்று வை குண்டூசிய நாட்டுவான் ஊசிமான மேலையெல்லாம் ஊசிமான மேலையில் அங்கே ஒரு எத்தவன் செய்துவான்.
நமதிலே விரித்தார் பிரித்து வைத்து நரமரக்க தேங்கபலோ ஏற்றி வைத்தார். வெட்டியே பனாட்டியே மேலையெல்லோ வைத்து கொண்டு வைத்து வார இருந்து மேலிருந்து செய்து
ஊசி மோன மேல எல்லோ ஊசி மோன அவர்கள் உரிய தவம் செய்து வாரா.
ஏ ஊசி மோன மேலையல் நாகமுடி ராஜமான் நாகக்கன்னி பெண்கொடியான் உரிய தவம் செய்துவா.
மன்னல் கொடியாள் வார
தவச்சாலை அலங்கரித்து ஆழக்குழிய வைத்து 1000 முழம் கம்பத்தை நாட்டி
அமையா
கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து கடைசியாகவே கோழி முட்டை வைத்தார்.
எடுத்து வைத்து
ஒரு குண்டூசியை நாட்டினார்.
அமையா
ஊசி முனைக்கு மேலே தன்னுடைய நாவை ஊன்றி நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறார்கள்.
அமையா செய்து வருகின்றார்கள்.
ஒரு நாள் தவம் இருந்தாரா?
இல்ல,
ஒரே ஓட்டம்தான்.
அதுவும் இல்ல,
ஒரு வாரம் தவம் இருந்தாரா?
அதுவும் இல்லை,
இல்ல 2 வாரம் தவம் இருந்தாரா?
அதுவும் கிடையாது.
ஈராறு 12 வருடங்களாகவே இறைவனை எண்ணி தவம் இருந்து வருகிறார்கள்.
வருகின்றார்கள்.
12 வருடம் தவம் இருந்த போதும் பகவான் சிவன் வரவே இல்லை.
என்னையா இல்லையே,
அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா,
எனாத
என் உண்ணாமலை பாதகா,
அமையா
அநாதை ரச்சகா, என் ஆபத்துக்கு உடையோனே,
உடையோனே
ஈசா இறைவாவென்று
அயன்று
இறைவனின் நாமங்களை உச்சரித்து அவர் எப்படி அழுது புலம்புகின்றார்.
ஆமையா. எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே சம்போ,
ஆன சம்போ சங்கர
ஆண்டவனே பகவானே சம்போ, சிவ சம்போ சங்க, அடியார் செய்யும் தவத்தை பாரும், இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கர சங்கர பாரு சம்போ சங்கர பாரு சம்போ சங்கர
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா சம்போ அழகு அடியார் தவத்தை பாரு சம்போ இறைவா அடியார் தவத்தை பாரு சம்போ இறைவா.
இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும். சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
ஆமா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கர சங்கர
சிவ சம்போ சங்க, பாலர் செய்யும் தவத்தை பாரும், இந்த பாலர் செய்யும் தவத்தை பாரும்,
பாரு சம்போ சங்கர தவத்தை பாரு சம்போ சங்கர
ஏ படியாளாக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா இந்த பாலர் செய்யும் தவத்தை பாரு சம்போ இறைவா பாலர் செய்யும் தவத்தை பாரு சம்போ இறைவா.
இந்த பாலர் செய்யும் தவத்தை பாரும்.
ஏ
சாமி என்ன நான் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்திட்டேனோ
ஆமா சொல்லு. போடமா போடு.
சம்போ சங்கர
சிவ சம்பசங்க பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
என்ன சம்போ சங்கர இருப்பதென்ன சம்போ சங்கர
இறைவா பாராம இருப்பது என்ன பாராம இருப்பது இறைவா.
அங்கே தவம் இருந்து வாரபோது
வாரபோது
போது
ஆடாத கைலாசம்
தாசோ
கைலாசம்
அங்கே ஆடுதையா செய்யுதையா,
கைலாசம் அசையுதையா.
அசையுதையா
ஏன் நகலாத
கைலாசோ
ஏ கைலாசம்
கைலாசம் ஆதி கைலாசம்
லாசோ
கைலாசம்
அங்கே நகண்டு மெல்ல ஆடுதை.
லே ஆடுதையா
நகராத கைலாசம் ஏ நகர்ந்து மெல்ல ஆடுதையோ.
அங்க கைலாசோ
ஏ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது, நகலாத கைலாசம் நகண்டு மெல்லவே ஆடுகின்றது.
அசைகின்றது. ஆமையா
பார்த்தார் ஆண்டவனாகிய பகவான்.
என்ன செய்கிறார்?
நாகராஜ நாகக்கண்ணினுடைய தவங்களை கண்டார்.
கண்டார்.
கண்டும் காணாதவரை போலவே கலி உலகத்துக்கு படியிழக்க பயணமாக பார்வதி இறைவனை அழைத்து, என்னைக்கும் நீங்க படியிழக்க போனா நான் பார்வதி ஒத்தையிலே அமர்ந்திருக்கிறேன், அதனால இன்னைக்கு உம்மோடு வந்து உம்மோட படியிழப்பை நான் பார்வதியை பார்க்க வேண்டும்.
ஆக என்ன சொல்லுகிறாள்? அவன் ஒத்தையிலே இருக்கேன் ஐயா. என்ன என்றும் சொல்லாதவன் என்னை சொல்லுது என்ன?
கடவுளார் படியிழப்பை இந்த கண்ணன் தங்கையை பார்க்க வேண்டும் என்று சொன்ன போது, அம்மா பார்வதி, உலகத்திற்கு உன்னை அழைத்து போவதிலே குற்றம் இல்லை.
ஆமையா எம்மா என்ன கூட்டிட்டு போங்க
உலகத்தையும் ஒரு விதமாக படைத்தேன், உலக மக்களை நான் பலவிதமாக படைத்திருக்கிறேன் அம்மா.
அம்மா.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர், குழந்தை இல்லாத பேர்கள், ஏழை மனம் கொண்டவர்கள்.
ஆமையா இல்லாத பேர்கள். ஆமா.
அதனால பார்வதி, நீ பெண்ணா பிறந்தவள், என்னோடு வந்தையானா அவர்களுக்கு என்ன ஆச்சு, இவங்களுக்கு என்ன ஆச்சு, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்ட.
ஆனா சரிதான், என்னாச்சு இருக்காங்க? ஆமா இருக்க மாட்டோம்மா,
அதனால நீ கைலாசத்துல இரு, ஆண்டவன் நான் சென்று திரும்பி வாரேன்.
நான் என்றும் போல் போய் வருகிறேன்.
இறைவா, கண்டிப்பா உங்க கூட வரும்போது உங்களுக்கு எந்த விதமாகப்பட்ட கவலையும் நான் தரமாட்டேன், வாயவே திறக்க மாட்டேன், நான் எந்த வார்த்தையுமே பேச மாட்டேன் ஆண்டவா.
உங்களுக்கு எந்த இடக்கூறும் வராது. ஆமா இங்க வச்சு மூடின வாயை நான் கைலாசத்துல வந்துதான் வாயை திறப்பேன் ஐயா.
அப்படியா அப்படின்னு சொன்னா பார்வதி, நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும்.
ஆமா ஒரு சத்தியம் என்ன, எத்தனை சத்தியம் பண்ணணும்?
படியளந்து முடிக்கும் வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்று உங்க அண்ணன் இருக்காரே கோபால கண்ணன், அந்த கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்தா என் கூட நீ படியிழக்க வரலாம்.
சரி. ஆமா கண்ண இவ்வளவுதானாங்க.
அவ்வளவுதான்.
சொன்னானே
அப்பலே சொல்லியிருந்தா நம்ம போயிட்டு இப்ப வீட்டுக்கு வந்திருக்கலாம் என்று பார்வதி ஆண்டவன் சொன்ன வார்த்தைக்கு இணங்க எங்க அண்ணன் கோபால கண்ணை மேல சத்தியமா படியிழந்து முடிக்க வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்ற ஆணையிட்டு கொடுத்து வாப்போட்டு சட்டங்களை வாங்கி பகவானும் பார்வதியும் அங்கே பகவானும் பார்வதியும் படைத்த உலகமெல்லாம் படியளந்துதான் முடி, படியளந்துதான் முடி வருகிற வேளையில் அகில உலகமெல்லாம் ஆண்டவனும் பார்வதியும் என் உயிரும் தப்பாமல் இறையிழந்து முடிக்க பார்வதிக்கு நடந்து வந்த களைப்பு, களைப்பை தீர்க்க வேண்டும் என்று கண்ணு கட்டிய தூரத்திலே ஒரு பெரிய ஆல விருட்சகத்தை கண்டு ஓடி போய் அந்த ஆலமரத்தின் நிழலிலே அமர்ந்து கொண்டாய் இந்த பார்வதி.
கைலாசம் வந்திருக்கலாமே. என்னங்க சத்தியமா பேச மாட்டேன் ஐயா. ஆமையா. ஐயோ ஐயோ மாத்தே முடித்து ஆமையா. ஆமா ஆமா களைப்பு சரிதான் சரிதானே. ஆமா
சிவனும் பார்வதியோடு அமர்ந்திருக்க கீழே 10 ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டே இருக்கிறது.
இருக்கும்போது இருக்கின்றது.
அந்த மாடு ஆடு மேய்க்கக்கூடிய சின்ன பாலகன் ஆடு மாடுகளுக்கு கொலைகப்பு வேணும் என்று மரத்துக்கு மேல முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டி கொண்டிருக்கிறான்.
என்ன செய்கிறான்? ஐயோ எல்லோருமே அடிக்கொப்பில இருந்து முனக்கொப்பை வெட்டுவாங்க.
ஆமா, விவரம் இல்லாம
பையன் என்ன செய்கிறான்? முனக்கொப்பில இருந்து அடிக்கொப்பை வெட்டுகிறார்.
அடிக்கொப்ப விட்டுதான்.
அவன் ஏறும்போது சங்கடப்பட்டான், கீழே வரும்போது படக்குன்னு வந்துடலாம் பாரு, அதுக்குத்தான் அப்படி உட்கார்ந்து வெட்டிக்கிறேன்.
அவன் எதுக்கு? அவன் சீக்கிரம் வந்துடலாம். யோஜனையில கெட்டிக்கார பையன் வெடல.
அப்போ இந்த பார்வதி இந்த பாலகனை கண்டா, ஐயையோ புத்தி இல்லாத புள்ள வெட்டி கீழே விழுந்தானே, ஆனா இவன் வெடலை தேங்காயா செதறி போவானே.
சரிதான். ஓஹோ ஓமானே.
ஆண்டவா, கீழே விழக்கூடிய பாலகனை இப்பமே சென்று உயிரை கொடுத்து காப்பாத்தி வாருங்கள்.
ஓ வாருங்கள் ஐயா.
இறைவன் ஞானத்தினால் பார்த்தார்.
நான் பார்க்கும்போது
இதுவரைக்கும் வந்திருக்கும் போயிருக்கும் இந்த சூழ்நிலையை நம்ம கண்டதே இல்லையே, ஆலமரமும் இல்லை, இந்த பாலகனையும் பார்க்கல.
நான் கிடையாது, பார்க்கல.
ஞானத்தினால் பார்த்தா கண்ணனுடைய சூழ்ச்சி என்று தெரிந்து கொண்டார்.
அவர் சூழ்ச்சி என்று கண்டார்.
இது கண்ணனுடைய லீலையா?
அவர் லீல
கண்ணன் செய்திருந்தாரையான நான் கண்டிப்பா காப்பாற்ற முடியாது அப்படி என்று ஆண்டவன் முடியாது என்று சொன்னார்.
முடியாது. ஆமா சொன்னபோது
பார்வதி பிள்ளைய காப்பாத்தலாம் உங்க பின்னால வரமாட்டோம்னு சொல்ல, அப்ப நீ சொல்லுவதை போலவே நாம் பிள்ளைய காப்பாத்துவோம். ஆனா ஒண்ணு, அவன் கீழே விழும்போது உயிர் மேல ஆசை இருந்து என்னை பத்தா அம்மான்னு சொல்லி விழுந்தா பார்வதி நீ போய் காப்பாத்து, என்னை பத்தா அப்பான்னு சொல்லி விழுந்தா ஆண்டவன் நான் போய் காப்பாத்துகிறேன் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசி முடித்தார்கள்.
என்ன? சரி இருந்து ஆமா நீ காப்பாத்து, நான் காப்பாத்துவேன். முடித்தார்கள்.
பாலகனோ வெட்டு முடிந்தான், கீழே விழுகின்றான்.
விழுகிறான்.
கீழே விழுந்தானே பாவி, அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அப்பான்னு சொல்லியிருக்கலாம், ரெண்டுமே சொல்லல.
விழும்போது என்ன சொல்லலாம். வேற என்ன சொன்னான்?
வேற என்னதான் சொல்லியிருப்பான்?
என்ன சொல்லியிருப்பான்? யாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சால் இதுக்கு கொஸ்டின் சொன்னா 100
எங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன சொன்னா எங்களுக்கு என்ன?
ரூபாய் 100 ரூபாய் தரப்படும். யாருக்கா தெரியுமா?
என்ன சொன்னா எங்களுக்கு என்ன?
யாருக்காவது தெரிஞ்சா 100 ரூபா தரப்படும்.
பரவாயில்ல, அவ கவனமா கேட்டிருக்காங்க கதைய.
அப்படியா?
அப்ப 100 ரூபா தாங்க.
நம்ம தானே தரணும்.
அவ தானே பதில் சொன்னாவோ?
சரி
சின்னையா
சரி, ஆமா,
நாங்க தரணுமோ? நான் அப்ப அடுத்த வருஷம் வரும்போது கொண்டு வரேன்னு.
ஆ சரி, மாத்தி கொண்டு வந்து. சரி, இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 கோயிலாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ரூபாய் எவ்வளவு ரூபான்னு பார்த்துக்கோங்க.
1000 கோயில சொன்னாலும் அடுத்த வருஷம் போகும்போது கொடுத்துருவோம்.
ஆமா, போகும்போது கொடுக்கணும்.
பிறகு பாலகன் கீழே விழும்போது அம்மா வென்றும் சொல்லவில்லை, அப்பா வென்றும் சொல்லவில்லை.
சரிதானே? ஆ ஆமா,
நான் செத்தேம்னா வாக்குச்சனியும் போக்கல.
வா, சரிதானே?
செத்தேம்னு விழுந்தா செத்து போனான்னு என் பேச்ச நீ கேட்டியா?
கேட்க மாட்டோம் முடிய
அவன் விதி முடிந்து விட்டது, வா நம்ம போவோம் என்றா ஆண்டவனும் பார்வதியும் அந்த இடத்தை கடந்து வரும்போது பார்வதிக்கு ரொம்ப கோபம்.
போவோம். வருகின்ற போது என்ன கோபம்?
பாலகனை காப்பாத்த சொன்ன கண்ணு முன்னால மாண்டு மடிந்து விட்டானே அப்படி என்று கவலை கொண்டு பார்வதி வந்து கொண்டிருக்க, அப்போ வருகிற வேளையில வருகிற வேளையில் அங்க என்ன என்ன நடக்குதா?
அவன் மாட்டானே. இருக்கும்போது இலையில இலையில குதானால்
கைலாசம் போவோம் என்று நாகலோக வழியா வழியா நாதன் சிவா வாரா.
வென்று வழியாக யாக வாராரே
நாகரோகோ வழியாக வழியாக ஐயா நாகசிவ அமையோ நாகசிவ ஏ
அவர நாகலோக வழியா
யாக
நாதன் சிவன் வாரா.
அரார
அப்ப வருகிற வேளையில் என்ன என்ன நடக்குதா?
இளையில குதானால்
நாகலோகம் வழியாகவே வந்து கொண்டிருக்க நாகராஜ நாகக்கண்ணியினுடைய தவத்தை கண்ட பார்வதி, ஏனாண்டவா இந்த நாகம் இரண்டும் இப்படி ஒரு தவம் இருக்கிறார்கள்?
அமையா பார்வதியானவள் எதற்காக
12 வருடமாக பிள்ளை இல்லையடி, அதனால் பகவானை நினைத்து தவம் இருக்கிறார்கள்.
அமையா நீ பார்க்கவா?
பிள்ளை இல்லாமல் தவம் இருந்தா இப்பொழுதே பிள்ளை வரங்களை கொடுத்தா என்ன?
என்னய்யா?
பிள்ளை வரம்னா சாதாரணப்பட்ட வரம் இல்லை அம்மா.
அதானே கேட்டேன்.
அவங்கவங்க போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்த்தா தான் இருக்குமா இல்லையான்னு நம்மளால சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
என்னை சீராக கணக்கெழுதும் சித்திரபுத்திரன் ஐநாரை வரவழைத்து நாகராஜன் நாகக்கண்ணியினுடைய தவத்தினுடைய மகிமையினாலே அந்த இரு பேர்களின் போன ஜென்ம கணக்குகளை பார்க்க போன ஜென்மத்திலே செய்த பாவத்தினாலே இந்த ஜென்மத்திலே இருவேருக்கும் குழந்தை இல்லை என்று சொல்ல, அப்ப ஆதிபராசக்தி என்ன சொல்லுகிறார்?
ஆமையா, ஆமா. பார்க்கும்போது என்னய்யா சொன்ன போது என்னய்யா?
ஆண்டவனே பகவானே, என்னை போல பெண் அல்லவோ, பெண்ணுக்கு மனமிறங்கி பிள்ளை வரம் கொடுக்கவே, மங்கைக்கு மனமிறங்கி மதலை வரம் கொடுக்கவே.
வானே ஓ இறங்கியே வேணும், இறங்கியே கொடுக்க வேணும்.
ஏய் பார்வதி, போன சென்மத்திலே நாகராஜன் வேடுவனாக பிறந்து சூழ்மானை அம்பாள் எய்து கொண்டு விட்டார்.
என்னங்க ஆமா.
நாகக்கண்ணி வெண்கொடியா மருத்துவமாக பிறந்து 7-8 பிள்ளைகளுக்கு கருமருந்தை கொடுத்தா, கருவை கலைத்தார்.
பிறந்து கலைத்தாள்.
ஒரு மருந்தை கொடுத்து பாதகத்தை உருவையே கலைத்திருக்கிறாள் அடி.
ஆமோ.
கருவளைத்த இரு பேருக்கும் கை குழந்தை கிடையாது.
கிடையாது.
ஒரு வளைத்தவருக்கு ஒரு பிள்ளை வரம் கிடையாது.
7 7 செம்மத்துக்கு கிடையாது.
ஆண்டவா, தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தை கொடுக்க வேண்டும் என்றார்.
ஆமா. வேண்டும் என்றால்
அப்ப இறைவனாகிய சிவபெருமான் அடி ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, பிள்ளை வரம் கொடுத்தான் பிள்ளை மோசம் வந்துட்டு, மதலை வரம் கொடுத்தான் மனக்கவலை வந்துட்டு, என்ன ஆள முடியாது, என்ன ஆள அடி ஈஸ்வரிய பார்வதியே.
என்னையா பார்வதியே பார்வதியே கொடுத்தால் வந்து சேரோ, கொடுத்தால் சேரோ, முடியாது முடியாது பார்வதியே.
என்னால முடியாது, என்னால அடியே ஈஸ்வரிய பார்வதியே.
அங்கே ஆண்டவனும் சொன்ன போல் ஆதிசக்தி பார்வதியா, ஆண்டவா பரம்பொருளே, என்னை போல் ஒரு பெண் அல்லவா, நீங்க பெண்ணுக்காக மனமிறங்கி பிள்ளை வரம் கொடுக்கணும்.
போதே பரம்பொருள. ஆமையா
தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தை கொடுக்க வேணும் ஐயா.
ஆமையா.
ஆண்டவன் என்னால முடியாது என்று சொன்ன போது, ஏ கல்லாய உம்மனது, கல்லாய உம்மனது, கடுகளவு இறங்கலைய, இரும்பாய உம்மனது, இரும்பாய உம்மனது, சாமி எல்லளவு இறங்கலைய.
சொன்ன போது மனதே மனதே ஐயோ மனதே மனதே உயலகையோ
இரும்பாயோ உமக்கு எல்லா இழகரையோ.
ஏ பிள்ளை கொடுக்காவிட்டால் பின்னால வரமாய், கைலாச வரமாய், கடவுள் என்று சொல்லமாய், பொங்கி பொறிக்கமாய்,
கவிட்டால் மாட்டே மாட்டே சொல்ல மாட்டே மாட்டே
பகவானே
பூமாமன்னு சொல்லமாய், ஆக்கிய வைக்கமாய், உங்களை ஆளவன்னு சொல்லமாய், பாத பூஜை முடிக்கமாய், பாத பூஜை உங்களுக்கு பணிவிடையும் செய்யமாய்.
சொல்ல மாட்டேன் மாட்டே சொல்ல மாட்டே மாட்டே முடிக்க மாட்டே செய்ய மாட்டே.
பாதபூச முடிக்க மாட்டே, பாதபூச பகவானுக்கு பணிவீடைகள் செய்ய மாட்டே.
ஏ ஆண்டவா, நீங்க மட்டும் இப்ப பிள்ளை வரம் கொடுக்கவில்லையானா உங்க பின்னால ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
ஆனால் வரமாட்டேய்யா.
இனி என்ன சொன்னாலும் என்னால் குழந்தை கொடுக்க முடியாது என்று சொன்ன போது, நீங்க இப்போ கொடுக்காவிட்டால் சாமி நிச்சயமா நான் கொடுப்பேன்,
ஆமையா கொடுக்காவிட்டா கொடுப்பேன்.
பகவானே நான் கொடுத்தேன்
என் பகவானும்
கவிட்டா
ஐயா, கொடுக்காவிட்டா
கொடுக்காவிட்டார். ஏ பார்வதி, என்னை எதிர்த்து நீயே குழந்தை வரம் கொடுப்பேன் என்று சொன்னதனால 8 குழந்தையாக நீயே போய் பிறக்கணும் போ.
அம்மா. ஆமையா. அம்மா.
நான் சக்தியை கருவாக ஜனிப்பதற்கு சட்டம் கிடையாது ஆண்டவா.
ஆண்டவா.
நாகத்தின் வயத்திலே சக்தி நான் கருவாக சனிக்க முடியாது.
ஆமையா.
மாற்று வரங்களை தர வேணும் என்று சொல்லி அது அமிர்த 8 கலசத்தை
சொன்னபோது
கலசத்தையும்
ஆதி சக்தியை அவ வரவழைத்து
வைத்தியா
இந்த 8 நல்ல கலசத்தையும் வரமாக தான் கொடுத்து
கலசத்தையும் தான் கொடுத்து
அங்க 21 நாள் அரை மண்டலம்,
மண்டலம்
அரை மண்டலம்
48 நாள் ஒரு மண்டலம்
ஒரு மண்டலம்
ஒரு மண்டலம்
அங்கே தவம் இருந்து வந்தாரானா.
வந்தாரானா.
அமிர்தம் என்னும் 8 கலசத்தை அழகுடனே அரண்மனைக்கு கொண்டு வந்து 48 நாள் வரைக்கும் ஒரு மண்டலமாக பூஜை இருந்து வந்தார்.
ஆமையா. ஆமா.
ஆதி பராசக்தியே உன் 1008 சொரூபத்தில் அரசுரூபத்தை எடுத்து கரு உருவாக ஜனித்து நீ கை குழந்தையாக பிறப்பா என்று சொல்ல அமிர்த 8 கலசத்தையும் நாகராஜனும் நாகக்கண்ணையும் வரமாக வாங்கி கொண்டு மேலவாசல் கோட்டையை வட்ட வடிவமாக அடுக்கி நாகம் இரண்டும் தன் உடலால் சுத்தி படத்தை போட்டு மேலே விரித்து 21 நாள் அரை மண்டலங்கள் 48 நாள் ஒரு மண்டலங்களாகவே தவம் இருந்து வந்தார்கள்.
ஆமையா. சொன்னபோது ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா. வந்தார்கள்.
அது 48ஆம் நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமை அன்று அந்த 8 கலசத்தில் யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்ய போறா தெரியுமா?
ஆமையா. யார் யாரெல்லாம்?
எம்மா நாளான உனக்கு நாளையில,
நாளையில
நாளையில
நாளான உனக்கு நாளையில,
நாளையில
நாளையில
எம்மா நாளையில
ஈரா
நாளையில
தாய நல்ல வெள்ளி கிழமையில
ஏ கிழமையில
நாளான நாளையில
ஏ நாளையில
ஓடியா
ஏ நல்ல வெள்ளி கிழமையிலே ஏ
தாய 48ஆம் நாளையில
ஈரா
நாளையில
ஏ நல்ல வெள்ளி கிழமையில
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 விளையாடி வாராளம்மா.
ஏ
வாராளம்மா
தாய முதலாவது கலசத்தில,
கலசத்தில
எம்மா கலசத்தில சக்தி காளி அம்மா வந்து
கலசத்தில.
தான் பிறந்த.
தாண்டி.